சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் விஜயலட்சுமி நாகப்பனின் காலை பதிவு. இதுவரைக்கும் அடியேனுடைய யூடியூபை Thiruvarul Vijayalakshmiங்கிற அந்த யூடியூப் பதிவினை சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு அடியேனுடைய பணிவான நன்றிகள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதிருப்பவர்கள் தயை கூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏனெனில் பல்வேறு காலங்களில் பல்வேறு பிறவிகளிலே நாம் தவம் செய்திருந்தால்தான் இந்த மாதிரி இறைவனுடைய திரு அருள் நிகழ்வுகளை, பெரிய புராண சிந்தனைகளை கேட்க இயலும் என்ற மாத்திரத்திலே அடியேன் இந்த பணிவான விண்ணப்பத்தினை வைக்கிறேன். திருவருளும் குருவருளும் துணை நிற்க இன்று நாம் தெய்வசேக்கிழார் அருளிய பெரிய புராணம் எனும் சிறப்பினை உடைய திருத்தொண்டர் புராணத்தினை சிந்திக்க இருக்கிறோம். அதிலும் குறிப்பாக திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் புராணம், அதிலும் எழுநூற்றி எழுபத்தி ஒன்பதாவது திருப்பாடல். முதலில் அடியேன் பாடலை ஓதிவிடுகிறேன். திருச்சிற்றம்பலம். அப்படிக்கு எதிர் அமணரும் அனைந்துறும் அளவில் ஒப்பில் வன் புகழ் சண்பையர் காவலர் உரையால் செப்பரும் திரள் மன்னனும் திருந்து அவை முன்னர் வெப்புறும் தழல் அமைக்கென வினைஞரை விடுத்தான். திருச்சிற்றம்பலம். மிக எளிமையான பாடல். நாம் அப்படியே ஆற்று நீர் பொருட்கொள் மூலம் முறைமையிலேயே பொருளினை பார்த்து விடுவோம். அப்படிக்கு எதிர் அப்படின்னா அங்கனமே எதிர் ஏற்று. எதனை எதிரேற்று? நேற்று ஞான சம்பந்த பெருமான் சொன்னார் அல்லவா, வலிய ஒற்றை கையினை உடைய அந்த மன்னரின் முன்னர் இந்த சமணர்களையெல்லாம் வர சொல்லி அவ்வாறே வாதம் செய்து முடிவு கொள்ள வாருங்கள் வம்மின் என்று அழைத்தார் அல்லவா, அதனை இந்த சமணர்கள் எதிர் ஏற்று அதை ஏற்றுக்கொண்டு வந்து பொருந்திய அளவில், அணைந்துறும் அளவில், அணைந்துனா வந்து பொருந்திய அளவில், ஒப்பில் வன்புகழ் சண்பையர் காவலர். ஒப்பில்லாத அப்படின்றது பொருள். ஒப்பு இல்லைன்னா ஒப்பில்லாத. எப்படி நம்முடைய சிவபெருமானுக்கு ஒப்புமை இல்லையோ அதுபோல இந்த பாலராவாயனுக்கு, ஞானசம்பந்த பெருமானுக்கு, காழி பிள்ளையாருக்கு ஒப்புமையே சொல்ல முடியாது. அதனால தான் திருமந்திரத்தில் சொல்லும் பொழுது சிவபெருமானின் பெருமையை திருமூலர் எவ்வாறு சொல்கிறார்? சிவனொடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனொடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை. அதுபோலவே அப்படிப்பட்ட சிறப்பினை உடைய ஞான சம்பந்த பெருமான் அவருடைய அடிய அந்த ஒப்பில் வன் புகழ் சண்பையர், ஒப்புமை கூற முடியாத அளவிற்கு அருமையான வன் வன் என்ற சொல்லுக்கு தெளிவு, மிகுதி என்றெல்லாம் பொருள் உண்டு. இந்த இடத்துல உண்மையையும் புகழையும் உடைய சீர்காழி தலைவர். ஏன்னா சண்பைங்கிற திருநாமம் சீர்காழிக்கு பன்னிரெண்டு திருநாமங்களில் ஒன்று. அப்படிப்பட்ட அந்த சீர்காழி காவலர் தலைவர், அவரின் உரையால், அந்த உரைனா சொல்லால், செப்பரும் திரள் மன்னனும் சொல்வதற்கு அரிய வன்மையை உடைய அந்த மன்னனும் பாண்டிய மன்னன் திருந்து அவை முன்னர், அந்த திருந்தும் அரசவையின் முன்பு வெப்புறும் தழல் அமைக்கென வினைஞரை விடுத்தான். வெப்புனா வெம்மை, இந்த இடத்துல பொருள் வெம்மை. அந்த தழல்ங்கிறது வெம்மை உடைய தீயை நீங்கள் அமைப்பீராக. யாருக்கு கட்டளையிடுகிறான்? அந்த வினைஞரை. வினைஞரைனா அதற்கு தகுதியான ஏவலாட்கள், இந்த செயலை செய்வதற்கு தகுதியான ஏவலாட்களை அதற்காக அனுப்பினான் என்ற அளவிலே இந்த திருப்பாடலுடைய கருத்து நிறைவுறுகிறது. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் என்று இறைவனிடத்திலே விண்ணப்பம் வைப்போம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய.